Hello viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது One Piece episode one twenty three. Open பண்ணா போன பாட்டுல அந்த crocodile பையன் லூஃபியோட உடம்புல இருக்க தண்ணி எல்லாத்தையுமே அப்படியே உறிஞ்சு எடுத்துட்டான்ல, அவ்வளவுதான். பாடியை பார்த்தா காஞ்ச கருவாடு மாதிரி இருக்கு. மறுபடியும் தோத்துட்டியாடா கண்ணான்னு கிண்டல் வேற பண்ணுவான். ஏன்னா நம்ம பையல இந்த நிலைமையில பார்க்கும்போது அவ்வளவு மோசமா இருக்கும். இதுல வேற இன்னும் ஆறு நிமிஷம் தான் இருக்கு. பாம்பு வெடிச்சு எல்லாம் சாக போறாங்க. அதனால சீக்கிரமா போய் எல்லாத்தையும் காப்பாத்துன்னு கீழே விட்டுருவான். அந்த டைமுங்கும் போது அவனுக்குள்ள இருக்க தண்ணி மேல திருச்சிருக்கும். நம்மாலே கீழே இருக்க மண்ணுல போய் போத்துன்னு விழுவானா. தலைவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல புது கிங்கா மாற போறாராமா. அதனால ரிலாக்ஸா இருக்கணும். ரைட், இன்னொரு வேலை பாக்கி இருக்கு. அத வெஸ்ட் சைடு இருக்க மார்ச்சுரி டெம்பிள்ல வச்சிருக்காங்கன்னு சொல்லி அப்படியே காத்தோட காத்தா கரேஞ்சு போயிருவானா. அந்த டைம் மேல தெரிச்சதே அந்த தண்ணி அது அப்படியே நம்ம ஆளு மேல ரிட்டர்ன் வந்து போத்துன்னு விழும். பொசுக்குன்னு எந்திரிச்சு தொண்டையிலேயே கத்திட்டு இருப்பான். அடங்கொக்கா மக்கா, நான் செத்துட்டேன்னு நினைச்சேன்டா, ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப். அயலுக்கு மறுபடியும் அடி வாங்கிட்டானேன்னு கொஞ்சம் கவலையா தான் இருக்கும். இப்ப அவன் இங்க இருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டான்ல, அவனை கண்டிப்பா விடவே கூடாதுன்னு வெறியோட கத்திட்டு இருப்பான். அப்படியே கட் பண்ணி பேலஸோட வெஸ்ட் சைடு இருக்க மார்ச்சுரி டெம்பிள காட்டுறாங்க. அங்கதான் ராபின் கிங்க கூட்டு வந்திருப்பான். இதுதான் ராயல் டூம்பு. அதாவது அடுத்தடுத்த ஜெனரேஷன் ராஜாக்கள்லாம் சாவாங்கல்ல, அவங்க எல்லாத்தையுமே இங்கதான் கொண்டு வந்து புதைப்பாங்க. சரி, அந்த பானகிளிஃப் எங்க ஒழுங்கா சொல்லுன உடனே அவர் அங்க இருக்க கல்ல அப்படியே நகர்த்துவாரா. டப்புன்னு ஒரு சீக்ரெட் பேசேஜ் ஒன்னு ஓபன் ஆகும். அப்படியே அண்டர் கிரவுண்டுக்கு போகுது. அங்கதான் அந்த பானகிளிஃப் இருக்காமா. என்ன ரொம்ப தூரம் உள்ள போகணும். மக்களுக்கு இந்த மாதிரி பானகிளிஃப் எல்லாம் இருக்குன்னு தெரியாதுல்ல, தெரிஞ்சதுன்னா பஞ்சாயத்து. அதனால தான் பத்திரமா வச்சிருக்காங்களாமா. என்னதான் இந்த கண்ட்ரி கவர்மெண்ட்டுக்கு கீழேயே இருந்தாலும் கிங்க இங்க எதை மறைக்கிறாங்க எதை வச்சிருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாதுல்ல. இப்ப என்னன்னா அந்த பானகிளிஃப உலகத்துல இருக்க எல்லாராலையும் டீசைஃபர் பண்ண முடியாது. ஆனா ரோபினால முடியும். அதனாலதான் இவளும் குரோக்கோடைலும் டீம் அப் பண்ணாங்களாமா. அந்த ஒரு ரீசனுக்காகவே இவள அவன் கொல்லாமையும் வச்சிருக்கான். இல்லன்னா எப்பவோ வச்சு செஞ்சிருப்பானாமா. இப்ப அந்த பானகிளிஃப மட்டும் கண்டுபிடிச்சு அதை கரெக்டா டீசைஃபர் பண்ணிட்டாங்கன்னா இந்த கண்ட்ரியில அந்த ப்ளூட்டோன் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். கரெக்டானு கேட்டா அவரே தெரியல பாரு. ஏன்னா அலபாஸ்டாவோட ராயல் ஃபேமிலி ஜெனரேஷன் ஜெனரேஷனா அதை ப்ரொடெக்ட் பண்ணிட்டே வராங்களே தவிர அதுல என்ன இருக்கு, என்ன பண்ணணும், எப்படி எல்லாம் பண்ணணும்னு எதுவுமே தெரியாது. இத சொன்ன உடனே அவ காண்டாயிருவா, என்ன காமெடி பண்றியான்னு. ரைட் ஹேண்ட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இறங்குவாங்க. அப்படியே உள்ள போய் பார்த்தா அந்த இடமே பார்க்க சூப்பரா இருக்கு. சரி பானகிளிஃப் எங்கன்னு கேட்டா அது அந்த டோருக்கு பின்னாடி இருக்கும் பாரு. ஓபன் பண்ணிட்டு அப்படியே உள்ள போய் பாப்பா. பார்த்த உடனே அவளுக்கு செம ஹாப்பி. அதே நேரம் இங்க நேவி ஆர்மியை காட்டுறாங்க. மூடிட்டு வழி விட்டுட்டு போய் அந்த கெனானை தேடி இருக்கலாம், இல்லன்னா சண்டே ஸ்டாப் பண்ணிருக்கலாம். தேவையில்லாத ஆளுகிட்ட தேவையில்லாம மோதி இப்படி லாரியில அடிபட்ட காக்கா மாதிரி பேன்னு கிடப்பாங்க. ஏன்னா டஷிகி எல்லாம் மரண பீதியில இருப்பா. அட என்ன சம்பவம் இருக்கும்னா அவ கத்தி இருக்குங்கிற மெதப்புல கத்திக்கிட்டே போய் அவளை அட்டாக் பண்ண போவா. ராபினை பத்தி சொல்லவா வேணும், அவ கால்ல கைய வர வச்சு அப்படியே பின்னாடி இழுத்து போட்டு காலைய உடச்சிட்டா. அவளாதான் வலி தாங்க முடியாம கதறிட்டு கிடப்பா. சார் ரைட்டு, இனிமேட்டு அடங்கி கிடப்பான்ட்டு அவ பாட்டுக்கு போனா மறுபடியும் காலை புடிச்சிட்டு விட மாட்டா. எத்தனை டைம் சொன்னாலும் இவ அடங்க மாட்டான் போலேன்னு ரெண்டு கைய வர வச்சு கழுத்தோட வச்சு லாக் பண்ணிடுவா. அவ்வளவுதான். இதுக்கப்புறம் டஷிகியால எதுவும் பண்ண முடியல. அவங்க பாட்டுக்கு அங்க இருந்து கிளம்பிடுவாங்க. இவ்வளவு அடிபட்டு கடிபட்டு மிதிபட்டுமே அவ திருந்துற மாதிரி இல்ல. எப்படியாச்சும் அவங்கள நான் புடிச்சே தீருவேன்னு இந்த புழு ஊர்ந்து போகும் தெரியுமா, அந்த மாதிரி முக்கிய முக்கிய நகர்ந்து போயிட்டு இருப்பா. அப்ப திடீர்னு பார்த்தா பின்னாடி குரோக்கடைல் வந்து நிப்பான். அவனை பார்த்தோன்னே அவளுக்கு அள்ளு விடும். ஃபுல் எனர்ஜியோட வந்தாலே பொழந்து கட்டுவான். இப்ப அடிபட்டு சின்ன பின்னமாயி கிடக்குறாங்க. வாய் பேசினா சும்மா விடுவானா? நல்லா நக்கல் நையாண்டி பண்ணுவான். அச்சச்ச இந்த பொண்ணு இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுட்டு போயிருச்சா? ஆனா நேவி ஆளுங்க எல்லாம் என்னைய ஃபாலோ பண்ணிட்டு இவ்வளவு தூரம் இந்த டவுனுக்கு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. சரி உங்க பாஸ் எங்க? அதான் புகை விட்டுட்டு திரிவானே அந்த கிறுக்கு பையன், அவன் எங்கன்னு கேப்பான். அவன் தான் எதையும் கண்டுக்காம அவன் பாட்டு கிளம்பிட்டானே. சோ டஷிகிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. குரோக்கடைல பொறுத்த வரைக்கும் லூசர்ஸ் என்னைக்குமே ஜஸ்டிஸ பத்தி பேசவே கூடாது. அதனால தோத்து போன நீங்க நேரா உங்க பேஸுக்கு போறீங்க, நல்லா ஜாலியா சந்தோஷமா ஜஸ்டிஸ பத்தி பேசுறீங்க, என்ஜாய் பண்றீங்க. இனிமேட்டு இந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க கூடாது, ஓகே அப்படின்னு இல்ச்சாமேனிக்கு இழிச்சுக்கிட்டே போவான். அவளுக்கு செம்ம காண்டாவும். குரோக்கடைல உன்னை விட மாட்டேன்டான்னு மனசுக்குள்ள வெறி. இங்க ரெபலும் ராயலும் சண்டையை முடிக்கிற மாதிரியே இல்ல, விடாம சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பானுங்க. அதே நேரம் இங்க உசோப்ப காட்டுறாங்க. அவன் குரோக்கடைல் மாதிரியே சிரிச்சு விளையாண்டுட்டு இருப்பானா. சோரோ காண்டாகி மண்டையிலேயே ஒரு போடு, விளையாடுற நேரமாடா இதுன்னு. உடனே உசோப்பு தொண்டையிலேயே கத்துவான். என்னன்னா ஒரு குரோக்கடைல் மாதிரியே ட்ரை பண்ணி அவன மாதிரியே யோசிக்க ட்ரை பண்றானாமா. அதாவது இப்ப உசோப்பு குரோக்கடைலா இருந்தானா அந்த கெனானா எங்க வச்சிருப்பான், அப்படி கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணானாமா. அதெல்லாம் ஒரு வெங்காயம் நீ பண்ண வேண்டாம், இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, சீக்கிரமா தேடும்பா. இங்க சாப்பரு அதால முடியல, பட் இருந்தாலுமே நிக்காம ஓடிக்கிட்டே தேடும். ஏன்னா இந்த அஞ்சு நிமிஷத்துல கரெக்டா அதை கண்டுபிடிக்காம விட்டுட்டா மில்லியன் கணக்குல மக்கள் செத்துருவாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேகமா வேலையை பார்க்கணும்னு சொல்லுமா. நமி என்ன சொல்லுவா, மோப்பம் முடிச்சு கண்டுபிடிக்க சொல்லுவா. கன் பவுடர் ஸ்மெல்ல யூஸ் பண்ண ஈஸியா கண்டுபிடிச்சலாம்ல. ஆனா அங்கதான் ஒரு பெரிய பஞ்சாயத்து. இந்த டவுன் ஃபுல்லா எல்லாருமே கன் பவுடர் யூஸ் பண்றாங்க. அதனால அதால கரெக்டா சொல்ல முடியாமா. அப்படின்னா அந்த கெனான சுடுவானே ஒருத்தன், அவனை ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிம்பா. அது யாரு என்னன்னு தெரிஞ்சாதானே ஸ்மெல் பண்ண முடியும். அதெல்லாம் இல்ல ஏதாச்சும் பண்ணி ட்ரை பண்ணுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே ஓடுவாங்க. இங்க நம்ம சஞ்சி தான் அப்படியே மின்னல் வேகத்துல ஓடுவான். என்னன்னா அந்த கெனான் பால் அடிச்சுன்னா அஞ்சு கிலோமீட்டருக்கு எல்லாமே காலி. அப்படி இருக்கும்போது அதோட பாம் கண்டிப்பா வெயிட்டா தானே இருக்கணும். அப்ப எப்படி அதை தூரத்துல வச்சு சுடுவானுங்க? அந்த பேலஸ்க்கு பக்கத்துல தானே இருக்கணும். நான் எப்படி போய் தேடுறது? அதுவுமே கஷ்டம் தானே. சார் ரைட்டுன்னு வேற வழி இல்லாம செவுத்தெல்லாம் உடைச்சுக்கிட்டு ஷார்ட் ரூட்ல போவான். இங்க விவி பெல்லுகிட்ட ஏதாச்சும் தெரிஞ்சுதானே கேப்பா. அவன் பேலஸ்க்கு பக்கத்துல இருக்க பில்டிங்ல எல்லா ரூஃப் டாப்லயும் செக் பண்ணிட்டானாமா. எங்கேயுமே எதுவுமே இருந்த மாதிரி இல்ல. சொல்ல போனா எந்த இடத்துலயுமே கெனானும் இல்ல. மேபி ஏதாச்சும் பில்டிங்க்கு உள்ள இருக்குமான்னு சொல்லி கேப்பா. சரி அதையும் செக் பண்ணலாம்னு சொல்லி அடிச்சு புடிச்சு போய் தேட போவான். இங்க டஷிக்கு அப்படியே பேனு கிடந்தால அவ முடியலன்னா கூட கஷ்டப்பட்டு எந்திரிச்சு அப்படியே கத்தி எடுத்து உட்காருவா. பார்த்தா ஆப்போசிட்ல நம்ம லூஃபி கொலை வெறியில நின்னுட்டு இருப்பான். அவனை பார்த்தே பீதி ஆயிருவா. அவன் அந்த குரோக்கடைல் பையன் எங்க போனா பாத்தியானு கேப்பானா. அப்படியே ஷாக் ஆவா. அப்ப இவன் நம்மள அட்டாக் பண்ண மாட்டானான்னு. ஏன்னா நேவி ஆளுங்க எல்லாருமே லூஃபிய தப்பா தானே நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த செகண்ட் தான் டஷிக்கு எல்லாத்தையும் யோசிச்சு பாப்பா. இப்ப என்னன்னா பேலஸ் பக்கத்துல எல்லாருமே பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கிங் என்ன சொன்னாரு, ஆல்ரெடி ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் இருக்குன்னு. இப்ப அதை மட்டும் ஒழுங்கா தடுக்கல மில்லியன் கணக்குல எல்லாரும் சாவாங்க. இதுல இடையில வேற ராபின் இவள கதற கதற விட்டு அடிச்சால குரோக்கடைலோ நீங்க எல்லாருமே தோத்துட்டீங்க, ஜஸ்டிஸ பத்தி எல்லாம் இனிமேட்டு நீங்க பேசவே கூடாது, ஒழுங்கா உங்க பேஸுக்கு ஓடி போயிருங்கன்னு வேற மாட்டிட்டு போனா. அது எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம யோசிப்பா. லூஃபி கத்துவான், அந்த குரோக்கடைல் எங்க போனா சொல்லு, நான் வச்சு செய்யணுமானா. உடனே அவளுக்கு லூஃபி மேல ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
மார்ச்சுரி டெம்பிளுக்கு போனான்னு சொன்ன உடனே தேங்க்ஸ்மான்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ஓடுவான். இப்ப அவளுக்கே ரொம்ப கஷ்டமா போச்சு. ஏன்னா இங்க நடக்கிற சம்பவத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த உலகத்துல ஜஸ்டிஸ்ன்னு ஒண்ணு இல்லாமையே போச்சே. தரையில எல்லாம் குத்தி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருப்பான். இங்க லூஃபி வெறி கொண்டு ஓடிட்டு இருப்பான். மகனே உன் பல்ல நான் பேக்காம விட மாட்டேன்டான்னு. அந்த டைம் என்ன வயித்துல பயங்கரமா ரத்தம் வந்து தெறிக்குமா, உடனே முடியாம அப்படியே பொத்துன்னு விழுந்துருவான். அவன் பயலால மூவ் பண்ண முடியல. இது சின்ன அடிதானே ஏன் இப்படி இருக்குன்னு புலம்பிக்கிட்டே எந்திரிச்சு பொறுமையா போவான். அப்படி வந்தவன் மார்ச்சுரி டெம்பிள் கிட்ட வந்துட்டான். ஆனா அவனால நிக்க முடியாம அங்கேயே பொத்துன்னு விழுந்துருவான். இங்க ராயல் ரெபலோட சண்டை முடியற மாதிரி இல்ல, ஏதோ ஃப்ரெஷ்ஷா சண்டை போடுற மாதிரி போட்டுட்டு இருப்பானுங்க. அதே நேரம் இங்க லூஃபியா காட்டுறாங்க. கீழே விழுந்தவன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மயங்குறதோட அந்த நிக்கோ ராபினை காட்டுறாங்க. அவன் அந்த போனகிளிஃப் வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே பயங்கரமா லுக் விட்டுட்டு இருப்பா. கிங் பார்த்துட்டு நீ தேடுற விஷயம் அதுல இருக்கான்னு கேப்பாரு. ஆனா அவ அதெல்லாம் கண்டுக்காம அவ பாட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருப்பா. அதே நேரம் இங்க அந்த குரோக்கடைல் பையன் அப்படியே பொறுமையா வருவானா. அந்தவன் அங்க இருக்க ஹிடன் ஸ்டார்ஸா பாத்துருவான். ஓ இங்கதான் எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருக்காங்களா, சார் ரைட் சந்தோஷமா போவான். அதே நேரம் இங்க நம்ம ஆளுகளை காட்டுறாங்க. உசுர கொடுத்து தெரு தெருவா ஓடிட்டு இருக்காங்க, எப்படியாச்சும் அந்த கெனானை கண்டுபிடிச்சே ஆகணும்னு. ஏன்னா இன்னும் நாலே நிமிஷம் தான் இருக்கு. பாவம் அவங்களும் எவ்வளவுதான் கஷ்டப்படுவாங்க. அதே நேரம் இங்க லூஃபியை காட்டுறாங்க. பையன் தான் மயங்கிட்டான்ல, பையன் சுத்தமா கான்சியஸ்லயே இல்ல. எப்படியோ ஒரு ஒரு மணி நேரம் தூங்கினானா சோலி முடிஞ்சு. அதே நேரம் குரோக்கடைல் பொறுமையா படிக்கட்டி இறங்கி போயிட்டு இருப்பான். இங்க ரோபின் எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு இந்த கண்ட்ரியில இது மட்டும் தான் மறைச்சு வச்சிருக்காங்களா, வேற ஏதாச்சும் இருக்கான்னு கேப்பா. ஏன் நீ தேடுற ஐட்டம் கிடைக்கலையா, நான் செஞ்ச சத்தியத்தை நிறைவேத்திட்டேன், இதுக்கு மேல எல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது பாரு. அப்ப குரோக்கடைல் என்ட்ரி கொடுத்து நேஷனல் சீக்ரெட்டை எப்படியோ கண்டுபிடிச்சாச்சு. என்னதான் கஷ்டப்பட்டு இவங்க ப்ளூட்டோனை தேடினாலும் அது எங்க இருக்கு என்னன்னு தெரியாம தேடினா வேஸ்ட் தான். சரி இந்த போனகிளிஃப படிச்சு பாத்தியா நீ அப்பா, ரொம்ப நேரம் எல்லாம் ஆகல, ஈஸியா முடிச்சிட்டேன்பா. அவனால நம்பவே முடியல. சோ என் முன்னாடி படிச்சு காமிப்பான். அவளும் அதுல போட்டிருக்கதெல்லாம் லைனா சொல்லுவா. என்னன்னா கஹீராங்கிறவங்க அலபாஸ்டாவை இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் கான்குயர் பண்ணாங்க. இருநூத்தி அறுபதாவது வருஷம் பிட்டைன் டைனாசிட்டியை டைமருங்கிறவங்க ரூல் பண்ணாங்க. முன்னூத்தி ஆறாவது வருஷம் ஆஃப் கத்தட்ரல், அதுவும் இருமலுவோட சேர்த்தி. அடுத்து முன்னூத்தி இருபத்தஞ்சுன்னு அவன் சொல்ல ஆரம்பிச்ச உடனே அவனுக்கு செம காண்டாவும். பின்ன எந்த இடத்த யாரு ரூல் பண்ணாங்கன்னு தெரிஞ்சு வச்சு இவன் என்ன நாக்கு வலிக்கவா போறான்? இந்த கண்ட்ரியை எவன் ஆண்டா எனக்கு என்ன, எவன் செத்தா எனக்கு என்ன, அந்த பயங்கரமான மிலிட்டரி பவர் எங்க இருக்கு, இப்ப அது எந்த இடத்துல தூங்கிட்டு இருக்கு, அதை மட்டும் சொல்லும்பான். அட அதான் ப்ளூட்டோன் எங்க இருக்குன்னு கரெக்டா சொல்லும்பான். அப்பதான் அவ பெரிய குண்டை தூக்கி போடுவா. என்னன்னா இதுல அந்த டீடைல்ஸ் எதுவுமே இல்லையாமா. இதுல யார் யாரு எந்தெந்த நாட்டை ஆண்டாங்கிற ஹிஸ்டரியை மட்டும் தான் போட்டிருக்காமா. இதுல ப்ளூட்டோனுங்கிற வேர்டே எங்கேயும் மென்ஷன் பண்ணல. கிங்குக்கே இது பெரிய ஷாக்கு. அப்படியே ஒரு செகண்ட் குரோக்கோடையிலே ஸ்டன் ஆகி போய் நிப்பான். அதுக்கப்புறம் ரோபினை குரு குரு குருன்னு லுக் விட்டுட்டு, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல, நீ எனக்கு ஒரு நல்ல பார்ட்னர், ஆனா நான் இப்போ உன்னை கொல்ல போறேன்பா. உடனே அவளுக்கு செமையா ஷாக் ஆகும். என்ன மேட்டர்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி நிக்கோ ரோபின் கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருப்பான். அதாவது அந்த போனகிளிஃப் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை இவளை வச்சு டீசைஃபர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ப்ளூட்டோன் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு எடுக்கிறதா பிளானே. ஆனா இப்பதான் அது எங்கேயுமே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால இவளை போட்டு தள்ளலான்னு முடிவு பண்ணிட்டான். இவ ஆக்சுவலா பரக்கு ஒர்க்ஸ்ல நாலு வருஷமா வேலை பார்த்திருக்கா, நல்லாவே வேலை பார்த்திருக்கா. பிரைன் பவர், கமாண்ட் எபிலிட்டின்னு உள்ள நல்லா யூஸ்ஃபுல்லாவே இருந்திருக்காளாமா. அதனால இது வரைக்கும் எனக்கு போதும், இதுக்கு மேல நீ வேண்டான்னு சொல்லுவான். அட நன்னாரி பையலன்னு முழிப்பா.
என்ன சொல்ல வரான்னா இவனுக்கு பண்ண சத்தியத்தை அவ மீறிட்டாலாமா. என்ன நினைச்சிட்டு இருக்கான், புளூட்டோன் எங்க இருக்குன்னு அந்த போனகிளிப்ல இருக்குது, ஆனா இவ சொல்லாம ஏமாத்துறா, அதனாலதான் இப்ப கொல்ல போறேன்னு ஒத்த கால்ல நிக்கிறான். அப்படி சொல்லிட்டு அட்டாக் பண்ணுவான். ஃபர்ஸ்ட் மிஸ்ல தொப்பி மட்டும் தெரிச்சிருக்கும். அட்லீஸ்ட் அந்த போனகிளிப்ல புளூட்டோன் எங்க இருக்குன்னு ஒரு சின்ன க்ளூ கூடவா இல்லாம இருக்கும். இல்ல அதுல படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட எந்த இன்ஃபர்மேஷனும் சொல்லக்கூடாதுன்னு பிளான் பண்ணிட்டியா, ஒழுங்கா சொல்லும்பா. உடனே அவளுக்கு செம காண்டாவும். நல்ல வேளை குரொக்கடைலுக்கு அதை படிக்க தெரியல, தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்நேரம் கிங்கு சத்தான். என்னதான் நீ வேணும்னே பண்ணாலும் எனக்கு உன் மேல கோவம் இல்ல, ஒழுங்கா அதை சொல்லிருமா. அவ அட லூசுக்கு இருக்கா, நம்ம நாலு வருஷமா டீமா இருந்திருக்கோம், அப்போ நீ என்னைய நம்பல, எனக்கு தெரியும்டா நீ இப்படித்தான் பண்ணுவேன்னு, அதான்டா உனக்கு ஆப்ப நான் கையிலேயே வச்சிருக்கேன்னு ஒரு டெஸ்ட் டியூப்ல தண்ணி எடுத்து அவன் மேல தூக்கி வீசுவாளா. அப்படியே நகர்ந்து போவான். உடனே அவன் உடம்புல இருந்து கையை வர வச்சு அதை புடிச்சு அவன் மேல அடிக்க போவா. சட்டுன்னு மண்ணா மாதிரி எஸ்கேப் ஆயிருவான். போச்சா எஸ்கேப் ஆயிட்டானா, எங்க போனா எங்க போனா எங்க போனான்னு சுத்தி முத்தி தேடுவா. அந்த டைம் சரக்குன்னு ஒரு சவுண்டு, ரத்தம் பயங்கரமா தெரிக்கும். அப்படியே பேன்னு நிப்பா. என்னன்னா குரொக்கடைல் நெஞ்சிலேயே சொருகிட்டான். இவன் என்னைக்குமே எப்பவுமே யாரையுமே நம்ப மாட்டானாமா. அதுலயும் இவள முன்னாடி இருந்தே நம்பலையாமா. அப்படியே பொத்துன்னு விழுவாளா. குரொக்கடைல் கிங்கு கிட்ட அந்த புளூட்டோன் பத்தி பேசும்போது அவன் ஒரு ரியாக்ஷன் கொடுத்திருப்பான். அதுலயே அவனுக்கு தெரிஞ்சு போச்சு நிஜமாவே புளூட்டோன் இருக்குன்னு. அப்புறம் என்ன இருக்குல்ல, நான் ஒன்னும் போனகிளிஃப நம்பி இல்ல, நானே சொந்தமா கண்டுபிடிக்கிறேன்மா. ஏன்னா இந்த கண்ட்ரியே மொத்தமும் இவன் கைக்குள்ள வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிக்கிறது என்ன அவ்வளவு கஷ்டமா, ரொம்ப நம்ம ஈஸின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடமே பயங்கரமா அதிரும். என்ன ஆச்சு இப்பவே வெடிச்சிருச்சா, இன்னும் டைம் இருக்குதேன்னு யோசிச்சு பார்த்துட்டு நம்ம கிங்கு கிட்ட கத்துவான், ஏன்டா இது நீ பார்த்த வேலையான்னு. அப்பதான் கிங்கு ஒரு பெரிய மேட்டர் சொல்லுவான். என்னன்னா அண்டர் கிரவுண்ட்ல இருக்க இந்த சீக்ரெட் டெம்பிள் ஒரே ஒரு காலமா வச்சு தான் கட்டி இருக்கானுங்க. சோ மொத்த பேலன்ஸையுமே அது மட்டும் தான் தாங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை ஏதாச்சும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணா போதும், அப்படியே மொத்தமா மூடி எல்லாருமே இங்க செத்துருவாங்க. சோ நம்ம மூணு பேருமே இங்க சாக போறோம்னு கிங் சும்மா டெரரா சொல்லுவாரு. நெஃபர்டரி ஃபேமிலியை சேர்ந்த பன்னெண்டாவது கிங் ஆனா இந்த சாண்ட் கிங்டத்தை உன்ன மாதிரி ஒரு ஆளுகிட்ட நான் ஒப்படைக்கவே மாட்டேன்பா. சோ கிங் நைஸா அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது வேலையை பார்த்து விட்டாரு. அதே நேரம் இங்க விவி வேகமா ஓடிட்டு இருப்பா. அவ ஓடின வேகத்துக்கு செருப்பே அந்த போய் அப்படியே திருச்சடிச்சு போய் விழுவா. பாவம் எத்தனை டைம் தான் புள்ள இப்படியே விழுந்துகிட்டே இருப்பா. கையை காலை எல்லா இடமும் சராய்ப்பு, அதுவும் முட்டியில எல்லாம் அடிபட்டு பயங்கரமா ரத்தம் வரும். பட் இருந்தாலுமே அவ விடுற மாதிரி இல்ல. ஏன்னா இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்கு, எப்படியாச்சும் அதை கண்டுபிடிச்சே ஆகணும். அவளுக்கு இப்ப என்ன ஒரு குழப்பம்னா அஞ்சு கிலோமீட்டருக்கு அழிக்கக்கூடிய பவர் உள்ள அந்த பீரங்கிய எங்க தான் அவ்வளவு ஈஸியா மறைச்சு வைக்க முடியும்? எப்படியும் அது பெருசா தான் இருக்கும். அப்புறமும் ஏன் அதை கண்டுபிடிக்க முடியலன்னு தேம்பி தேம்பி அழுவா. அப்படி எந்த இடத்துல தான் அந்த பெரிய சைஸ் கேனான் ஃபிட் ஆகும்னு. அப்ப அவளுக்கு பின்னாடி உசோப்பு புல்லட்ல இருந்தெல்லாம் அடிச்சு புடிச்சு எஸ்கேப் ஆயிட்டு இருப்பான். எந்த இடமா இருக்கும் எந்த இடமா இருக்கும்னு யோசிக்கும் போது தான் அவளுக்கு டப்புன்னு ஸ்ட்ரைக் ஆகும். ஓபன் ஸ்பேஸ்னா சின்ன வயசுல விளையாடும் போது கோசா ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிருப்பான். சோ எல்லாருமே ஒரு லீடர் இந்த மாதிரி ஒளியறது தப்பு தப்புன்னு சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை அந்த இடமா இருக்குமோன்னு பயங்கரமா யோசிப்பான். ஏன்னா அந்த இடம் மக்களை அந்த அளவுக்கு அட்ராக்ட் பண்ணாது, யாரும் அந்த இடத்த பெருசா நோட் பண்ண மாட்டாங்க. பட் பெரிய இடம். இவ இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க உசோப்பா ஓட விட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவன் உடனே கத்திரி கிடப்பான், டேய் நான் ஃபேமஸான கேப்டன்டா, என் மேலேயே கையை வச்சிட்டீங்களா உங்களை விட மாட்டேன்னு. அப்போ டப்புன்னு போய் விவி அவன் மூக்க பிடிப்பாளா. என்னமா விவி கெனான் இருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டியான்னு கேட்டா கண்டுபிடிச்சிட்டேன்பா. அப்படியா, அப்ப நான் எல்லாத்துக்கும் சிக்னல் கொடுக்குறேன்னு சொல்லி அம்மால சிவப்பு கலர் புகைய சும்மா அடிச்சு விடுவான். எல்லாரும் தூரத்துல இருந்து பாத்துருவாங்க. என்ன அந்த ஜோரோ பையன் தான் ஊரை விட்டு வெளியே வந்து அங்க இருக்க காட்டுக்குள்ளேயே வந்துட்டான். அப்ப இங்க நம்ம லூஃபியை காட்டுறாங்க. நல்ல வேலை முழிச்சிட்டான். எந்திரிச்சு உட்காந்துட்டு ரொம்ப நேரம் தூங்கிட்டோம் போலயே, என்ன பண்றது பாடி மூவ் பண்ணல. இந்த மாதிரி டைம்ல தூங்குறது தப்பு தான், ஆனா பாடி இப்பதான் கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பொய்யால செத்தடா அந்த வந்துட்டான்டான்னு சும்மா பிச்சுக்கிட்டு ஓடுவான். அதுவும் எப்படி முன்னாடி வேகமா எப்படி ஓடி வந்தானோ அதே மாதிரி இப்பவும் ஓடி வருவான். அப்படி வந்தவன் அண்டர் கிரவுண்ட் ரூட்டை பாத்துருவானா, கண்டிப்பா அந்த கிறுக்கு முட்டா பையன் இதுக்குள்ளதான் போயிருப்பான்.
விடமாட்டேன்டாம்பா. ஆனா அங்க பார்த்தா அந்த கோயில் கொஞ்சம் கொஞ்சமா இடிஞ்சுகிட்டு இருக்கும். ஆனா குரோக்கடைல் பார்த்துட்டு, யோ கிங்கு, என்னை இங்கேயே அடியில வச்சு புதைச்சிடலான்னு பிளான் பண்ணிட்டியா? அதுவும் உன் கண்ட்ரிக்காக நடக்காது கண்ணா, நடக்காது, என்னை யாராலையும் கொல்ல முடியாதுன்னு கேஷுவலா சொல்லுவானா. கிங்குக்கு அப்பவே ஷாக் ஆயிரும். ஏன்னா இந்த மாதிரி நிலைமையிலேயே அவன் இழிச்சுக்கிட்டே பேசுறானே. அப்புறம் தான் மேட்டர் சொல்லுவான், என்னால பெரிய பெரிய மலையா இருந்தாலுமே அதை மண்ணா மாத்த முடியும், அதனால நான் ஈஸியா எஸ்கேப் ஆயிருவேன், நீ தான் இங்க சாக போற. சொல்ல போனா இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்கு, அந்த பெரிய பிளாஸ்ட் அந்த பேலஸ்ல நடக்க போகுது, எல்லாரும் நான் ஆசைப்பட்ட மாதிரியே வெடிச்சு சாக போறாங்க. அதுக்கப்புறம் அந்த கண்ட்ரி என்னோட கண்ட்ரின்னு வில்லத்தனமா சிரிப்பான். கிங்குக்கு கேட்கும் போது வயிறு வரைக்கும் எரியும். அங்க நிக்கோ ரோபின் கிட்டயும் எந்த ஒரு அசைவும் இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடம் இடிஞ்சு விழுந்துட்டு இருக்கு. நம்ம லூஃபி அது தெரியாம உள்ளுக்குள்ள டே குரோக்கடைலு எங்கடா இருக்கேன்னு தொண்டை வெளியே கத்திக்கிட்டே உள்ள வர்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.